Audio Jungle.
வணக்கம். ஜாகிரபியில் புவியியலில் ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு. இந்த டாபிக் பார்க்க போகிறோம். இந்தியாவோட லொகேஷன், லேண்ட் அண்ட் ட்ரைனேஜ் பற்றி பார்க்க போகிறோம். லேண்ட் அண்ட் ட்ரைனேஜ் பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்ல என்னன்னா, first India is a 7th largest country in the world. ஏரியால 7th largest country, அதாவது இந்தியா உலகின் பரப்பில் 7வது நாடாக உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஆசியால 2வது நாடாக உள்ளது. அப்ப அந்த 7வது நாடுல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? பரப்பளவுல மிகப்பெரிய நாடு அப்படின்னு பார்த்தா ரஷ்யா. பரப்பளவுல மிகப்பெரிய நாடு ரஷ்யா, கனடா, USA, China, அடுத்து பிரேசில், ஆஸ்திரேலியா, இந்தியா. 6வது இடத்துல ஆஸ்திரேலியா, இந்தியா வந்து 7வது இடத்துல இருக்கு. அடுத்து ஆசியாவில் 2வது மிகப்பெரிய நாடு, ஆசியாவில் 2வது மிகப்பெரிய நாடு. இப்போ இதுல பரப்பு முக்கியமான பாயிண்ட், இந்த பரப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல இந்த பரப்பு பத்தி பார்க்கணும் அப்படின்னா, இதுல மொத்த இந்தியாவோட பரப்பு 3287263 ஸ்கொயர் கிலோமீட்டர், சதுர கிலோமீட்டர் அப்படின்னு வரும். சதுர கிலோமீட்டர் இந்தியாவின் மொத்த பரப்பு, இந்தியாவோட மொத்த பரப்பு 32, அது 3287263 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 3287263 சதுர கிலோமீட்டர். இது மொத்த நிலப்பரப்பு, பூமியின் மொத்த நிலப்பரப்புல 2.4% இருக்கு. பூமியின் மொத்த நிலப்பரப்புல 2.4% இருக்கு. இப்போ ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த புவியியல்ல என்னென்ன எப்படியெல்லாம் படிக்க போறோம், அதுல முக்கியமான கண்டென்ட், இந்த கண்டென்ட் எல்லாம் ஈஸியா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில கோட் வேர்ட்ஸ் எல்லாம் சொல்றோம். அந்த கோட் வேர்ட்ஸ் எல்லாம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பத்தி முக்கியமான டேட்டா, இந்த டேட்டாலாம் முக்கியமா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். 7வது உலகின் மிகப்பெரிய நாடு, ஆசியாவில் 2வது நாடு. அதுல பரப்பளவில் பார்த்தோம் அப்படின்னா பரப்பளவில் உலகின் மொத்த பரப்புல 2.4% இருக்கு. உலகின் மொத்த பரப்பளவுல 2.4% இருக்கு. சில மாநிலங்களோட பரப்பு கம்பேர் பண்ணோம்னா சில கண்டத்தை விட நம்மளோட சில கண்டம், சில நாட்டை விட நம்ம மாநிலத்தின் பரப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் அந்த லொகேஷன்ல ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்ல எங்க இருக்கு, அந்த பரப்பளவு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்தியாவின் நிலம் மற்றும் நீர் எல்லைகள் பத்தி பார்க்க போறோம். இந்தியாவோட லேண்ட் அண்ட் வாட்டர் ஃப்ரண்டியர்ஸ் பத்தி பார்க்க போறோம். இப்போ இந்த நிலம் மற்றும் நீர் எல்லைகள்ல இதுல முக்கியமா TNPSC ல கொஸ்டின் கேட்பாங்க.
எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கண்டிப்பா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இதுல இந்தியா மொத்தமாக நில எல்லை, இந்தியாவின் மொத்த நில எல்லை 15,200 கிலோமீட்டர். மொத்த நில எல்லை லேண்ட் ட்ரிபியூட்டரி வந்து மொத்தமாக 15,200 கிலோமீட்டர் இருக்குங்க. இதுல வடமேற்குல எந்த கண்ட்ரியுடன் நில எல்லை இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான். வடமேற்கு அப்படின்னா நார்த் வெஸ்ட்ல பாகிஸ்தான் அண்ட் ஆப்கானிஸ்தான் கூட நில எல்லை இருக்கு. அடுத்து வடக்குல எங்க இருக்குன்னா சீனா, நேபாளம், பூட்டான் ஆகிய நாடுகளுடன் நில எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. அடுத்து கிழக்கில் ஈஸ்டில் பார்த்தோம் அப்படின்னா வங்காளதேசம், மியான்மர் இது கூட நில எல்லையை பகிர்ந்துக்குது. அப்போ இந்தியாவின் மொத்த நில எல்லை 15,200 கிலோமீட்டர். வடமேற்குல Pakistan and Afghanistan, north west அப்படின்னா வடக்கில் சீனா மற்றும் நேபாளம், பூட்டான், கிழக்கில வங்காளதேசம், மியான்மர், இதெல்லாம் நில எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. அப்போ எந்தெந்த அண்டை நாடுகள் எந்த எந்த திசையில எந்தெந்த நாடுகளுடன் நில எல்லையை பகிர்ந்து கொள்ளுதுன்னு கேட்பாங்க question. Next question, largest border with Bangladesh. அதாவது இந்தியா அதிக நில எல்லையை எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதிக நில எல்லையை எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்றதுன்னா பங்களாதேஷ். எவ்வளவு நில எல்லை அப்படின்னு பார்த்தா 4156 கிலோமீட்டர் அதிக நில எல்லை. குறுகிய நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு அப்படின்னு பார்த்தா ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் கூட 106 கிலோமீட்டர் நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும். அப்ப அதிக எல்லை அப்படின்னா பங்களாதேஷ், குறுகிய எல்லை அப்படின்னா ஆப்கானிஸ்தான் 106 கிலோமீட்டர். அடுத்து கோஸ்ட் லைன், இந்த கடற்கரையின் நீளம், இந்தியாவின் கடற்கரையின் நீளம் பார்த்தோம் அப்படின்னா 6120 கிலோமீட்டர் கடற்கரையின் நீளம். அதாவது இந்தியாவோட கடற்கரையின் நீளம். தீவு கூட்டங்களை சேர்க்காம அந்த கடற்கரையின் நீளம் 6100. தீவு கூட்டங்களை சேர்த்தோம் அப்படின்னா இந்த கடற்கரை நீர், தீவு கூட்டம்னா நமக்கு என்ன இருக்கு? அந்தமான் நிக்கோபர் தீவுகள், அப்புறம் லட்சத்தீவுகள், மினிக்காய் தீவுகள். அந்த லட்சத்தீவு இந்த தீவு கூட்டத்தோட கடற்கரை நீளத்தெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா 7516.6 கிலோமீட்டர். இந்த இது கொஸ்டின் கேட்பாங்க, ரிப்பீட்டடா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்தியாவின் கடற்கரையின் நீளம் 6100 கிலோமீட்டர், தீவு கூட்டங்களை சேர்த்து கடற்கரையின் நீளம் 7516.6 கிலோமீட்டர். இப்ப இதுல நிலப்பகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிலப்பகுதியில அந்தமான் நிக்கோபர், இதுல என்ன சேனல் அப்படின்னு மேட்ச் ஃபாலோவிங்ல கேட்பாங்க, பொருத்துகளை கேட்பாங்க. இந்த கொஸ்டின் முக்கியம். அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு இடையே என்ன கணவாய், என்ன சேனல் இருக்கு அப்படின்னா 10 டிகிரி சேனல் இருக்கு. அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு இடையே 10 டிகிரி சேனல் இருக்கு. அடுத்து ஐலாண்ட் ஆஃப் மினிக்காய் தீவு, மினிக்காய் தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடையே என்ன டிகிரி சேனல் இருக்கு அப்படின்னா 9 டிகிரி சேனல், 9 டிகிரி சேனல். அடுத்து மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே 8 டிகிரி சேனல். இதெல்லாம் பொறுத்துக்கல, அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க, இல்ல what is what question கேட்பாங்க. அப்போ அந்தமான் நிக்கோபர் தீவுகளுக்கு இடையே உள்ள சேனல் வந்து அப்படின்னு பார்த்தோம் 10 degree channel. Island of Minicoy, Minicoy தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் உள்ள சேனல்னு பார்த்தா 9 டிகிரி சேனல், 9 டிகிரி கணவாய். மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள சேனல் பார்த்தா 8 டிகிரி கணவாய். இந்திரா முனைக்கும் இந்தோனேஷியா, இந்திரா முனை எங்க இருக்கு? அந்தமான் நிக்கோபார் தீவுல இருக்கு. இந்திரா முனைக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையே உள்ள கணவாய் அப்படின்னா கிரேட் சேனல், கிரேட் கணவாய். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே உள்ள கணவாய் வந்து பார்த்தோம்னா பார்க் நீச்சந்தி, பால்க் ஸ்ட்ரைட், பார்க் நீச்சந்தி. அப்புறம் அடுத்து முக்கியமா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த கணவாய் முக்கியமா கேட்பாங்க. இந்த கணவாய் மேஸ்டர் ஃபாலோ எல்லாமே முக்கியமானதான். அந்தமான் நிக்கோபார் 10 டிகிரி, மினிக்காய் தீவு 9 டிகிரி, மாலத்தீவு 8 டிகிரி, இந்திரா முனை இந்தோனேஷியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிரேட் கணவாய்ன்னு சொல்றாங்க. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பால்க் ஸ்ட்ரைட் அப்படிம்பாங்க. அடுத்து கடற்கரை நீளம் முக்கியமா பார்க்கணும். அந்தமான் நிக்கோபார் தீவுனா இதோட நீளம், கடற்கரை நீளம் 1962 கிலோமீட்டர். அந்தமான் நிக்கோபார் வந்து நம்ம இந்தியாவோட சேர்ந்ததுதான், யூனியன் டெரிட்டரியா இருக்கு. இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுல கடற்கரை நீளம் 1962 கிலோமீட்டர். குஜராத்தோட கடற்கரை நீளம் 1600 கிலோமீட்டர். தமிழ்நாட்டின் கடற்கரை நீளம் 1076 கிலோமீட்டர். தமிழ்நாட்டுக்கு 1076 கிலோமீட்டர். ஆந்திராவின் கடற்கரை நீளம் 970 கிலோமீட்டர். மகாராஷ்டிராவின் கடற்கரை நீளம் 720 கிலோமீட்டர். இது எல்லாமே ஜியாகிரபி பொறுத்த வரைக்கும், புவியியல் பொறுத்த வரைக்கும் இந்த முக்கிய டேட்டா, முக்கியமான டேட்டா எல்லாமே கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த டேட்டாஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதை எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நம்ம கொடுக்கிற நோட்ஸ்ல முக்கியமான டேட்டாஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இந்தியாவும் உலகமும், உலகத்தோட கம்பேர் பண்றோம். இப்ப இந்தியாவின் அமைவிடம் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவின் மத்தியில் உள்ளது அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. இந்தியாவோட அமைவிடம் எங்க இருக்குன்னா கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவின் மத்தியில் உள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்த பாயிண்ட், அதாவது central location between east and west ஏசியால இருக்கு இந்தியா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. Central location between east and west Asia அப்படின்னு கொடுக்குறாங்க. அடுத்து ஆசியாவின் தென் பகுதியில் அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆசியாவின் தென் பகுதியில் southward extension of the Asian continent, southward extension of the Asian continent, அதாவது ஆசியாவின் தென் பகுதியில் இந்தியா அமைந்துள்ளது. அப்ப இந்தியாவோட உலகம், இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்கலாம். எப்படி இந்த ரெண்டு பாயிண்ட் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்தியாவின் அமைவிடம் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவின் மத்தியில் அமைந்துள்ளதுன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அதாவது central location between east and west ஏசியான்னு சொல்றாங்க. First point. Second point, ஆசியாவின் தென் பகுதியில் அமைந்துள்ளது, southward extension of the Asian continent அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து India is a subcontinent, அதாவது இந்தியா ஒரு துணைக்கண்டம். ஒரு துணைக்கண்டம்னா ஒரு கண்டத்துக்கு தேவையான அனைத்து இயற்கை நில அமைப்பு, காலநிலை, வெதர் கண்டிஷன், அப்புறம் ஒரு கண்டத்தில் காணப்படக்கூடிய அனைத்து மாற்றங்களும் இந்த இந்தியால இருக்கு. அதிக நாடுகளுடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்ளுது இந்தியா. இந்தியா வந்து அதிக நாடுகளுடன் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், மேற்கு வங்காளம், அதிக நாடுகளுடன் பங்களாதேஷ், மேற்கு வங்காளத்துக்கு பக்கத்துல பங்களாதேஷ், அப்புறம் மியான்மர், பூட்டான், நேபாளம், இந்த நாடுகளுடன் அதிக எல்லைகளை பகிர்ந்து கொள்வதனால ஒரு கண்டத்திற்கு தேவையான அனைத்து காரணிகளும் இந்தியாவில் காணப்படுவதால் இந்தியா ஒரு துணை கண்டம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. இந்தியா ஒரு துணை கண்டம் என அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லொகேஷன் அண்ட் எக்ஸ்டென்ட்ல ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் வந்து அச்சக்கோடுனா என்னன்னு பார்க்க போறோம். லாட்டிடியூட், அச்சக்கோடு அப்படின்னா லாட்டிடியூட். லாட்டிடியூட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மேற்கிலிருந்து கிழக்காக வரையப்பட்டிருக்கும், மேற்கிலிருந்து கிழக்காக வரையப்பட்டிருக்கும், கிழக்கிலிருந்து மேற்கு, அதாவது மேற்கிலிருந்து east to west, sorry west to east, மேற்கிலிருந்து கிழக்காக வரையப்பட்டிருக்கும். இதுல மொத்தம் எத்தனை கோடுகள் இருக்கும்? மேல சென்டர்ல 0 டிகிரி, 0 டிகிரிய பூமத்திய ரேகைன்னு சொல்லுவாங்க. அப்போ 90 டிகிரி வட அச்சம், நார்த் போல்மாங்க. 90 டிகிரி சவுத் போல், தெற்கு துருவம், வட துருவம், தென் துருவம் அப்படிமாங்க. இதுல மொத்தம் ஒவ்வொரு லைன் 180 அச்சக்கோடுகள் இருக்கும். 180 லாட்டிடியூட்ஸ் இருக்கும். 180 அச்சக்கோடுகள், 180 லாட்டிடியூட்ஸ் இருக்கும். பிளஸ் ஒரு கோடு இருக்கும். பிளஸ் ஒரு கோடுனா இந்த பூமத்திய ரேகை. அப்ப மேல மேல 90 கோடு இருக்கும், 90 கோடு, கீழே 90 கோடு, பிளஸ் ஒரு பூமத்திய ரேகை ஆட் பண்ணா மொத்தம் 181 கோடு இருக்கும். 181 கோடு. இதுல பார்த்தோம்னா மேல வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு அப்படின்னா 181 கோடு இருக்கும். இந்த ஒரு கோடோட டிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கோட்டுகளுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 111 கிலோமீட்டர் இருக்கும். ரெண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் 111 கிலோமீட்டர். இது எதுக்காக யூஸ் பண்றாங்க அப்படின்னா ஒரு இடத்தோட டிஸ்டன்ஸ் அளக்க. ஒரு இடத்தம் எந்த இடத்துல இருக்கு, இப்போ ஒரு கண்ட்ரி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கண்ட்ரி எந்த இடத்துல இருக்கு, இந்தியா எந்த இடத்துல இருக்கு, எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை நிர்ணயம் பண்ண, அந்த தொலைவை நிர்ணயம் பண்ண அச்சக்கோடு பயன்படுகிறது. அச்சக்கோடு முன்னாடி வந்து கற்பனையா பூமியின் மீது வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் வரையப்பட்ட கற்பனை கோடுகள் தான் அச்சக்கோடு, தீர்க்கக்கோடு. இதை முன்னாடி யாருன்னா தாலமி அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் தாலமி அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் வரைஞ்சாரு. இந்த கற்பனை கோடு இதனால என்ன பயன்? அச்சக்கோடு வந்து மேற்கிலிருந்து கிழக்காக வரையப்பட்டிருக்கும். மொத்தம் 180 கோடு இருக்கும், 181 கோடு இருக்கும். 180 பிளஸ் 1 கோடு. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா ஒரு இடத்தின் டிஸ்டன்ஸ், தொலைவை கண்டறிய பயன்படுகிறது. இரண்டு கோடுகளுக்கு இடையேயான கிலோமீட்டர் 111 கிலோமீட்டர். இரண்டு கோடுகளுக்கு இடையேயான கிலோமீட்டர் 111 கிலோமீட்டர். நெக்ஸ்ட் இப்ப என்ன பார்க்க போறோம்னா தீர்க்க கோடு, லாங்கிடியூட் பத்தி பார்க்க போறோம். தீர்க்க கோடு, தீர்க்க கோடு வடக்கிலிருந்து தெற்காக வரையப்பட்டிருக்கும். வடக்கிலிருந்து தெற்காக வரையப்பட்டிருக்கும். இந்த 0 டிகிரியில இங்க எங்க இருக்கோ அதை வந்து பிரைம் மெரிடியன் அப்படின்னு சொல்லுவாங்க. 0 டிகிரியில இருக்கிறத பிரைம் மெரிடியன். இது எதுக்காக பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா நேரம் மற்றும் நேரம் இல்லைன்னா டைமை கால்குலேட் பண்ண பயன்படுகிறது. இதுல 360 கோடுகள் இருக்கும். மொத்தம் எத்தனை கோடுகள் இருக்கும்? அதுல எத்தனை கோடுகள் பார்த்தோம்? 180, 181 கோடுகள் பார்த்தோம். இதுல 360 கோடுகள் பார்த்தோம். இது எப்படி வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா சூரியனின் கதிர்கள் செங்குத்தாக விழுவதை போன்று, சூரியனின் கதிர்கள் செங்குத்தாக பெர்பெண்டிகுலரா விழுவதை போன்று இப்படி வரைஞ்சிருக்காங்க. சூரியனின் கதிர்கள் செங்குத்தாக. அப்ப கிடைமட்டமா இருக்கக்கூடிய கோடுகள் அச்ச கோடுகள். தீர்க்க கோடுகள் அப்படின்னா லாங்கிடியூட்ஸ், இது செங்குத்தாக இருக்கும். சூரியனின் கதிர்கள் செங்குத்தாக விழுவதை போன்று வரையப்பட்ட கோடுகள் அப்படின்னா தான் தீர்க்க கோடுகள். இது மொத்தம் எத்தனை கோடுகள் இருக்கும்? 360 கோடுகள் இருக்கும். இது எதுக்கு பயன்படுகிறதுன்னு பார்த்தோம்னா நேரம் மற்றும் காலம், நேரம் மற்றும் காலம் இதை அறிய பயன்படுகிறது. சூரியனின் கதிர்கள் செங்குத்தாக விழுவதை போன்று வரையப்பட்டிருக்கும். இப்ப இதுல 0 டிகிரின்னு பார்த்தோம்னா 0 டிகிரி எடுத்துட்டோம் அப்படின்னா 0 டிகிரிக்கு என்ன பேருனா பிரைம் மெரிடியன் பேரு. 0 டிகிரிக்கு பிரைம் மெரிடியன். இதுதான் அச்சக்கோடுகளுக்கும் தீர்க்க கோடுகளுக்கும். நம்ம இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பூமியோட லொகேஷன்ல இந்தியால எங்க இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த பூமியில எத்தனை டிகிரில இருந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். சென்ட்ரலா 0 டிகிரி அப்படின்னா இதை வந்து பூமத்திய ரேகைன்னு சொல்லுவாங்க, ஈக்குவேட்டர். ஜென்ரலா 0 டிகிரி அப்படின்னா பூமியின் மையம் அப்படின்னா 0 டிகிரி பூமத்திய ரேகை. 0 டிகிரி பூமத்திய ரேகை. பூமத்திய ரேகைக்கு இங்கிலீஷ்ல ஈக்குவேட்டர் அப்படிம்போம். பூமத்திய ரேகைனா ஈக்குவேட்டர். அடுத்து 23 டிகிரி வடக்கில், மேல போனா வடக்கு, மேல வடக்கு, வடக்கு, கீழே தெற்கு. அப்போ வடக்கில் 23 டிகிரி அப்படின்னா இதை கடக ரேகைம்பாங்க. கடக ரேகை, டிராபிக் ஆஃப் கேன்சர். கடக ரேகை அப்படின்னா டிராபிக் ஆஃப் கேன்சர். 23 டிகிரி தெற்கில் போனோம் அப்படின்னா இதுக்கு பேரு மகர ரேகை, டிராபிக் ஆஃப் கேப்ரிகான். மகர ரேகைக்கு இங்கிலீஷ்ல டிராபிக் ஆஃப் கேப்ரிகான். 23 டிகிரி தெற்கு வடக்கில் அப்படின்னா கடக ரேகை, 23 டிகிரி தெற்கில் அப்படின்னா மகர ரேகை. நெக்ஸ்ட் இந்த பூமத்திய ரேகை, நிலநடுக்கோட்டு மையம் பூமத்திய ரேகையிலிருந்து 66 டிகிரி கீழே தெற்கில் வந்தோம்னா அண்டார்டிக் சர்க்கிள்னு சொல்லுவாங்க, அண்டார்டிக். இதே 66 டிகிரி வடக்கில் போனோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஆர்டிக் சர்க்கிள்பாங்க. இதுக்கு பேரு ஆர்டிக் சர்க்கிள். 66 டிகிரி வடக்குல போனா ஆர்டிக், தெற்குல வந்தா அண்டார்டிக். நடுவுல உள்ளது பூமத்திய ரேகை. 23 டிகிரி தெற்கில் வந்தோம் அப்படின்னா மகர ரேகை. 23 டிகிரி வடக்கில் போனோம்னா கடக ரேகை. அதே 66 டிகிரி தெற்கில் வந்தோம் அப்படின்னா அண்டார்டிக், 66 டிகிரி வடக்கில் போனோம்னா ஆர்டிக். இதை வந்து நார்த்தன் ஹெமிஸ்பியர் சொல்றாங்க. அதாவது சென்ட்ரல் பூமத்திய ரேகையிலிருந்து மேல போனா நார்த்தன் ஹெமிஸ்பியர், வட அரைக்கோளம் தமிழ்ல. அதே பூமத்திய ரேகையிலிருந்து தெற்குல வந்தோம் அப்படின்னா தென் அரைக்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் அரைக்கோளம், தென் அரைக்கோளம் சொல்லுவாங்க. சதர்ன் ஹெமிஸ்பியர், தென் அரைக்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல 0 டிகிரி அப்படிங்கிறதா பூமத்திய ரேகை. 90 டிகிரி வடக்கில் உள்ளது வட துருவம், நார்த் போல் அப்படின்னு சொல்லலாம். 90 டிகிரி தெற்கில் உள்ளது, 90 டிகிரி தெற்கில் உள்ளது அப்படின்னா சவுத் போல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிடைமட்டமா இருக்கிறது அச்சரேகை, செங்குத்தா இருக்கிறது தீர்க்க ரேகை. முன்னாடியே பார்த்தோம் லாங்கிடியூட். இந்த செங்குத்தா இருக்க தீர்க்க ரேகை 0 டிகிரியில என்ன பேரு சொல்லுவாங்க அப்படின்னா பிரைம் மெரிடியன், பிரைம் மெரிடியன் சொல்லுவாங்க. பிரைம் மெரிடியன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரைம் மெரிடியன் 0 டிகிரி தீர்க்க ரேகை பார்த்தோம்னா பிரைம் மெரிடியன் சொல்லுவாங்க. அப்ப இந்தியா எந்த லொகேஷன்ல இருக்கு? இந்தியா எந்த லொகேஷன்ல இருக்கு? எந்த அரைக்கோளத்துல இருக்கு? இப்ப 8 டிகிரி, 8 டிகிரி 4 செகண்ட் நார்த்ல இருந்து 8 டிகிரி 4 செகண்ட் நார்த் மேல, 8 டிகிரி 4 செகண்ட் இங்க இருக்குங்க. 8 டிகிரி 4 செகண்ட் இங்க ஜம்மு காஷ்மீர், அங்க இருந்து 37 degree, 37 degree 6 second, 37 degree 6 second latitude அந்த வட அச்சம் வரையிலும் பரவில்லை. இப்போ வட அச்சம் வந்து இங்க கீழ இருந்து கூட, கீழ இருந்து இருக்கலாம். இப்போ கன்னியாகுமரி அப்ப 8 டிகிரி வந்து கீழ இருந்து இருக்கலாம். அந்த எந்த அச்சம் எதுல இருந்து அச்சரேகை அப்படின்னா கிடைமட்டமா வரையக்கூடியது. இந்த எந்த அச்சரேகை எதுல இருந்துன்னு பாத்துக்கோங்க. இப்போ 8 டிகிரி, 8 டிகிரி 4 செகண்ட் நார்த்ல இருந்து 37 டிகிரி 6 செகண்ட் நார்த் வரைக்கும் பரவி இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து 68 டிகிரி ஈஸ்ட்னா இங்க ரான் ஆஃப் கட்ச் 68 டிகிரி, இதான் 68 டிகிரி 7 செகண்ட் ஈஸ்ட்ல இருந்து 97 டிகிரி, 97 டிகிரி 25 செகண்ட் ஈஸ்ட் வரைக்கும் ரான் ஆஃப் கட்சில இருந்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் பரவி இருக்கு. இப்ப இந்த இது முக்கியமா கேட்பாங்க, எவ்வளவு லாட்டிடியூட் பரவி இருக்கு அச்சரேகை, இதுல ஈஸ்ட்னா இதுல தீர்க்க ரேகை எவ்வளவு பரவி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. தீர்க்க ரேகை அப்போ எவ்வளவு இது 8 டிகிரி நார்த்ல 8.8 டிகிரி 4 செகண்ட் நார்த்ல இருந்து 37 டிகிரி 6 செகண்ட் நார்த் வரைக்கும். அடுத்து 68 டிகிரி 7 செகண்ட் ஈஸ்ட்ல இருந்து 97 டிகிரி 25 செகண்ட், 25 செகண்ட் ஈஸ்ட் வரைக்கும் பரவியுள்ளது. இப்போ ராணா 68 டிகிரி எங்க இருக்கும் அப்படின்னா ரான் ஆஃப் கட்சியில் இருக்கும். இப்போ அதான் இந்திய மேப் கவனிங்க. இந்த இதுல இப்போ ரான் ஆஃப் கட்சி எங்க இருக்கும்? அந்த குஜராத் பக்கத்துல இருக்கும். ரான் ஆஃப் கட்ச் குஜராத் பக்கத்துல இருக்கும். இந்த ரான் ஆஃப் கட்ச் இதுல இருந்து இது வரைக்கும். அடுத்து இதுல இருந்து ரான் ஆஃப் கட்சில இருந்து அருணாச்சல பிரதேசம் இதுக்கு எவ்வளவு தூரம் இருக்கு, எவ்வளவு கிலோமீட்டர் இருக்குன்னு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்ப இதுல எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னா ரான் ஆஃப் கட்சியில இருந்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் 2933 கிலோமீட்டர், 2933 கிலோமீட்டர். இதே மேல ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல இந்திரா கோல் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. இந்திரா கோல் எங்க இருக்குன்னா லடாக் அப்படிங்கிற இடத்துல, ஜம்மு காஷ்மீர் லடாக். இப்ப ஜம்மு காஷ்மீரையும் லடாக்கையும் தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. லடாக் வந்து இப்ப யூனியன் டெரிட்டரியா இருக்கு, ஜம்மு காஷ்மீர் யூனியன் டெரிட்டரி. அப்ப இந்திரா கோல் அப்படிங்கிறது இங்க லடாக் பக்கத்துல இருக்கு. லடாக்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் 3214 கிலோமீட்டர், 3214 கிலோமீட்டர். ரான் ஆஃப் கட்சியில இருந்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் 2933 கிலோமீட்டர். அப்போ டிஸ்டன்ஸ் பாருங்க, வடக்கிலிருந்து தெற்காக, வடக்கிலிருந்து தெற்காக, வடக்கிலிருந்து தெற்காக கீழே, வடக்கிலிருந்து தெற்காக, தெற்காக கீழே எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? 3214 கிலோமீட்டர். கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து கிழக்காக, மேற்கிலிருந்து கிழக்காக 2933 கிலோமீட்டர் இருக்குங்க. 33 கிலோமீட்டர், 2933 கிலோமீட்டர். வடக்கிலிருந்து தெற்காக 3200. இந்த ஒவ்வொரு டேட்டாவும் முக்கியம், வடக்கிலிருந்து தெற்காக. அதனாலதான் இப்போ அந்த இந்தியாவோட திட்ட நேரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 5 மணி 30 நிமிஷம் அதிகமா இருக்கும் இந்தியாவோட IST, Indian standard time அப்படிங்கிறது. அதை அடுத்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது பாருங்க. இந்தியாவோட திட்ட நேரம் இப்போ ஒரு தீர்க்க ரேகை மொத்தம் 360 தீர்க்க ரேகை சொல்லியிருக்கோம். மொத்தம் 360 தீர்க்க ரேகை சொல்லியிருக்கோம். அப்போ ஒரு தீர்க்க ரேகை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 360 டிவைட் பை 24 இன்ட்டு 60, 360 டிவைட் பை 24 இன்ட்டு 60. இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா இதை 60 அடிச்சோம் அப்படின்னா 6 6 36 60 வரும். அப்போ 360 தீர்க்க ரேகை. அப்போ இதை அடிச்சோம் அப்படின்னா 1 60 60 வரும். இல்லை இதை அடிச்சோம்னா 4 டைம்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ 60 மினிட்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தீர்க்க ரேகை. அப்போ 360 டிவைட் பை இப்போ 1/4 வரும். 1/4 1/4. இப்போ இதுல ஒரு டிகிரி அப்படின்னா 4 நிமிடம் எடுத்துக்கலாம். ஒரு டிகிரி அப்படின்னா 4 நிமிடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். 12 இன்டூ 60 அப்படின்னு எடுத்துக்கலாம் அந்த இதுல. நெக்ஸ்ட் அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ இந்தியாவின் தென்கோடி முனையான இந்திரா முனை, இந்தியாவின் தென்கோடி முனையான இந்திரா முனை. இதுல வந்து இது இங்க 2014 சுனாமியில அது அழிஞ்சிருச்சு, மேல வந்துருச்சு சொல்லுவாங்க. இந்த தென்கோடி முனையான 6 டிகிரி 45 செகண்ட்ஸ் இந்தியாவின் தென்கோடி முனை இந்திரா முனை வட அச்சத்துல இருக்கு, வட அச்சத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன பார்க்க வேண்டியதுன்னா, இப்ப கடகரேகை சொல்லியிருக்கோம்ல, கடகரேகை இந்தியாவின் எந்தெந்த மாநிலங்கள் வழியாக கடகரேகை செல்கிறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இப்ப கடகரேகை இந்தியாவின் எந்தெந்த மாநிலம், குஜராத் வழியாக செல்லுது. குஜராத் இங்க இருக்கும், குஜராத் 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 இருக்கும், குஜராத் வழியாக செல்லுது. அடுத்து ராஜஸ்தான், ராஜஸ்தான் வழியாக, ராஜஸ்தான் இங்க இருக்கு, ராஜஸ்தான், குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், அடுத்து வந்து வெஸ்ட் பெங்கால், திரிபுரா, மிசோரம். அப்போ 1 2 3 4 5 6 7 8, 8 மாநிலங்கள் வழியாக கடகரேகை செல்கிறது. இது கொஸ்டினா கேட்பாங்க. இந்தியாவில் கடகரேகை எந்தெந்த மாநிலங்கள் வழியாக செல்கிறது அப்படின்னு கேட்பாங்க. இந்தியாவில் கடகரேகை எந்தெந்த மாநிலங்கள் வழியாக செல்கிறது? குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், திரிபுரா, மிசோரம் இது வழியாக செல்கிறது. அடுத்து தீர்க்க ரேகை. தீர்க்க ரேகை எங்க இருக்குன்னு பார்த்தோம். தீர்க்க ரேகை அதாவது கடக ரேகை, அடுத்து வந்து தீர்க்க ரேகை. இப்படி அச்ச ரேகை அப்படின்னா சென்ட்ரா நடுவுல கிடைமட்டமா போடுறது, தீர்க்க ரேகை அப்படின்னா செங்குத்தா போடுறது தீர்க்க ரேகை. இப்போ தீர்க்க ரேகை எந்தெந்த மாநிலங்கள் வழியாக செல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒரிசா, அடுத்து ஆந்திர பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா, ஆந்திர பிரதேஷ் இந்த மாநிலங்கள் வழியாக செல்கிறது அப்படின்னு பார்த்திருக்கோம். இப்போ இது ரெண்டுமே கொஸ்டின் கேட்பாங்க. கடக ரேகை இந்தியாவின் எந்தெந்த மாநிலங்கள் வழியாக செல்கிறது, தீர்க்க ரேகை இந்தியாவின் எந்தெந்த மாநிலங்கள் வழியாக செல்கிறது. இதுல முக்கியமான கொஸ்டின், இதுல இந்தியாவின் அமைவிடம் எந்த லொகேஷன்ல இருக்குன்னு பாத்துக்கோங்க. 8 degree 4 second north to 37 degree 6 second north வரைக்கும் பரவியுள்ளது. அடுத்து 68 degree 8 second east. East இது எங்க இருக்கும்னா ரான் ஆஃப் கட்சில இருந்து இருக்கும். ரான் ஆஃப் கட்ச் இதுல இருந்து 97 டிகிரி 25 செகண்ட் ஈஸ்ட் வரைக்கும் இந்த தீர்க்க ரேகையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவின் அமைவிடம் பத்தி கொடுத்திருக்காங்க. அப்புறம் கடக ரேகை எந்தெந்த மாநிலங்களுக்கு இடையே செல்கிறது, தீர்க்க ரேகை எந்தெந்த மாநிலங்களுக்கு இடையே செல்கிறது, இந்தியாவின் திட்ட நேரம் எப்படி இருக்கும்னா 5.5 + 30, அதான் 5 இந்தியாவின் திட்ட நேரம், இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அப்படிங்கிறது. ஒரு தீர்க்க ரேகை அப்படிங்கிறது, ஒரு தீர்க்க ரேகை 4 நிமிடத்துக்கு சமம். ஒரு தீர்க்க ரேகை அப்படின்னா 4 நிமிடத்திற்கு சமம் அப்படின்னு எடுத்துப்பாங்க. இதுல இந்தியாவின் தென்கோடி முனை, இந்தியாவின் தென்கோடி முனை அப்படின்னா இந்திரா முனை சொல்லுவாங்க.
இந்தியாவின் வடமுனை அப்படின்னா லடாக்ல உள்ள இந்திரா கோல் சொல்லுவாங்க. அப்ப மேல வடக்கு கீழே தெற்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுதான் இந்தியாவின் நில எல்லைகள் பத்தி சொல்லியிருக்கோம். இந்தியாவின் நில எல்லைகள் பத்தி சொல்லியிருக்கோம். ரைட் சைட்ல வங்காள விரிகுடா இருக்கும், லெஃப்ட் சைட்ல அரபிக்கடல் இருக்கும், கீழே இந்திய பெருங்கடல் இருக்கும். இந்திய பெருங்கடல். அப்ப இதுல அந்தமான் நிக்கோபார் தீவு, இங்க அந்தமான் நிக்கோபார் தீவு இருக்கும். இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த இதுல அந்தமானுக்கு நிக்கோபாருக்கு உள்ள எத்தனை சேனல் இருக்கும், எத்தனை கணவாய் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.